மனுஷங்க மாதிரியே எலிகளுக்கும் அரசாங்கத்துல வேலை இருக்கு, அதுக்கு ட்ரைனிங் இருக்கு, அதுக்கு மெடல் இருக்கு, அதுக்கு ரிட்டையர்மெண்ட்டும் இருக்கு. இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாத்துருங்க. இதுல இருக்கிறது எதுவுமே கற்பனையோ கதையோ இல்லை, எல்லாமே நம்ப முடியாத உண்மையான விஷயங்கள். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கால் வச்ச உடனே வெடிக்கிற கன்னி வெடிகளை இந்த எலிகள் ஒரு சில நொடிகள்லயே கண்டுபிடிக்கும். மோப்ப நாய்களாலையும் போலீஸ்காரங்களாலையும் போக முடியாத இடத்துல இருக்க கன்னி வெடிகளை கூட இந்த எலிகள் சில வினாடிகள்ல கண்டுபிடிச்ச ஆயிரக்கணக்கான இல்ல லட்சக்கணக்கானவர்களோட உயிரை காப்பாத்திருக்குன்னு சொன்னா நம்பவே முடியல. இந்த எலிகள் ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இப்ப வரைக்கும் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான லேண்ட் மைன்ஸ், அதாவது கன்னி வெடிகளை கண்டுபிடிச்சிருக்கு. இந்த எலிகள் கன்னி வெடிகளை மட்டும் கண்டுபிடிச்சது இல்லாம உயிர் காக்கக்கூடிய சில விஷயங்களையும் பண்ணியிருக்கு. அதாவது சில நோய்களையும் கண்டுபிடிச்சிருக்கு. வெடிகளை கண்டுபிடிக்க மனுஷங்களுக்கு நாலு நாள் தேவைப்படுற இடத்துல எலிகளுக்கு வெறும் இருபது நிமிஷங்களே போதும். சரி, இந்த மாதிரி விஷயத்தை இந்த எலிகளுக்கு சொல்லித்தர, அதாவது ட்ரைனிங் பீரியட் ஒன்பது மாசம் ட்ரைனிங் கொடுக்கிற இந்த நிறுவனத்தோட பேரு அப்பப்போ, அதாவது ஏ பி ஓ பி ஓ, இது டான்சானியால இருக்கு. இவங்க தான் இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த எலிகளுக்கு டியூபர்குலோசிஸை கண்டுபிடிக்கிற சக்தியும் இருக்கு. அதாவது டிபியை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிக்கிற சக்தியும் இருக்கு. நூறு நபர்களுடைய டெஸ்ட் சாம்பிளை கிட்டத்தட்ட நாலுல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த எலிகள் கண்டுபிடிச்சிரும். ஆனா இது ஒரு லேப் டெக்னீஷியனுக்கு ஒன்னோ இல்ல ரெண்டு மூணு நாள் கூட தேவைப்படலாம். விஞ்ஞான ரீதியா பார்த்தா எலிகளுக்கு மனுஷங்களை விட இருபது மடங்கு விட அதிகமா மோப்ப சக்தி இருக்கு. இதனாலதான் இதுக்குனால கண்டுபிடிக்க முடியுது. அது மட்டும் இல்ல, இருபது போலீஸ் மோப்ப நாய்களுக்கு ஒரே ஒரு எலி வந்து இணையாகுது. அதாவது இருபது போலீஸ் மோப்ப நாய்களுடைய சக்தி இதை ஒரு எலியில இருக்கு. ஆனா எலிகளுக்கு பதில், அதாவது இந்த நாய்களுக்கு பதில் முழுக்க முழுக்க எலிகளை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. நாய்கள் வந்து பார்டர் செக்யூரிட்டி அண்ட் வேற நிறைய விஷயங்களை தனித்துவம் வாய்ந்தது. அதோடைய சைஸ், இயற்கையாகவே அதோட அமைப்பு. அண்ட் எலிகள் வந்து வேற சில விஷயத்துல நாய்களை விட பயங்கர ஃபாஸ்டாவே இருக்கு. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணக்கூடாது. இதோட தனித்துவம் இதுக்கு, இந்த நாயோட தனித்துவம் அதுக்கு தான். இந்த ஹீரோ ரேட்டுக்கு ஒன்பது மாசம் training period and working time வந்து பாத்தீங்கன்னா, அதாவது எவ்வளவு வருஷங்கள் ஒர்க் பண்ணலாம்னா நாலுல இருந்து அஞ்சு வருஷங்கள் இதோட சர்வீஸ் பீரியட் அண்ட் எட்டு வருஷங்கள் இதோட டைம், அதாவது லைஃப் ஸ்பேன், வாழக்கூடிய காலங்கள். இந்த எலிகள் ரிட்டையர்ட் காலத்துக்கு பிறகு, அதாவது ரிட்டையர்ட் ஆன பிறகு அரசாங்கமே பொறுப்பெடுத்து ரொம்ப நல்ல முறையில் இதை பாத்துக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த எலிகள் பத்தின கின்னஸ் ரெக்கார்டே இருக்கு. கின்னஸ் ரெக்கார்ட் மாதிரி பெரிய விஷயங்களையும் பண்ணியிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பெரிய டிசாஸ்டர்லாம் நடக்கும் இல்லையா, வெள்ளம் வரும், நிறைய பெரிய பில்டிங்ஸ் இடிஞ்சு விழுந்துரும். இந்த மாதிரி டிசாஸ்டருக்குள்ள மனுஷங்க சில பேர் சிக்கல்ல மாட்டியிருப்பாங்க, அதாவது இடிபாடுகளுக்குள்ள மாட்டியிருப்பாங்க. இடிபாடுகளுக்குள்ள மாட்டிருக்கவங்க சில பேர் உயிரோட இருக்கிறாங்களா அப்படின்னு வெளியே இருக்க போலீஸ்காரங்க யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத மோசமான சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இந்த எலிகள் உள்ள போய் யாராவது உயிரோட இருக்காங்களா அப்படின்னு இதோட மோப்ப சக்தி மூலியமா அண்ட் சவுண்ட் வேவ்ஸ் மூலியமாவே இது கண்டுபிடிச்சு சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த விஷயம் புதுசா இருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் இன்னொரு ஒரு நல்ல வீடியோல மீட் பண்ணலாம். Good bye from Golden Mask.